ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கஸ்டமர் எடுத்துகிட்டு இருக்க பிரிண்டட் சில்க் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். ஸோ இது வந்து ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில் வரக்கூடிய பிரிண்டட் சில்க் சாரீ. இது முந்தான. இது பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே டிசைனு. சாரீ ஃபுல்லாக அந்த மாதிரி பிரிண்டட் டிசைன் வருது. ஸோ ஸ்டஃப் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டான ஒரு வாழை நார் பட்டு மாதிரியான ஒரு டச் இருக்குது.
டிசைன் மட்டும் மாறும்.
இது முந்தான.
கல்யாணம் எத்தனாம் தேதி மாமா?
இந்த இருக்கு பாருங்க.
அந்த கல்
ஸோ கஸ்டமர் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாமே கிராண்ட் ராயல் சாரீஸ். இதெல்லாமே print, weaving print silk saree four thousand ரேஞ்சஸில். So rate வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நாலாயிரத்தி நூற்றி இருபது ரூபா சாரீங்க.
ஆமா, சுந்தர் டிக்கெட் பண்ணுங்க. முகூர்த்தம் எத்தனை மணி எத்தனை மணி?
உடம்பு தெரியுற மாதிரி வைக்கவா? முந்தைய பின்னாடி
ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் சில்க் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் Naachiyars இல் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் ஃபோர் தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ அங்கே இருக்க கலம்கரி பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கு ஃபஸ்ட்டில் இருக்குது. ஸோ நல்லா ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். இது ரொம்ப சின்ன வீடியோ தான். இந்த மாதிரி பிரிண்டட் சில்க் கலெக்ஷன்ஸும் இருக்குது, இந்த மாதிரி பிரிண்டட் கலெக்ஷன்ஸும் இருக்குது அப்படின்ற ஒரு கிளான்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கலம்காரி பேட்டர்னில் இருக்கக்கூடிய பிரிண்டட் சில்க்கு. ஸோ இது ஒரு பிரிண்டட் சில்க் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.